தமிழ்நாட்டிலே இரண்டு அரசியல் துரோகம் நடந்திருக்கு ஐயா. இதுமுறை இரண்டு அரசியல் துரோகம் நடந்திருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வெளியே அனுப்பிச்சாங்களோ அது முதல் துரோகம். இன்னைக்கு அண்ணன் edapadppalanisamy அவர்கள் எப்படி OPS ஐயா வெளியே அனுப்பிச்சாங்களோ இரண்டாவது துரோகம். இது ரெண்டை யாரும் மறந்துடக்கூடாது. புரட்சி தலைவர் அவர்கள் விஸ்வரூபம் எடுத்து திமுக இல்லாம செஞ்சாங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்குக்கு பிறகு அண்ணன் OPS அவருடைய விஸ்வரூபத்தை தமிழ்நாடு பார்க்கத்தான் போகும். மக்கள் எல்லோருக்கும் தெரியும் உண்மையான தலைவன் யார், மக்களுக்கு பணி செய்யக்கூடிய தலைவன் யார், ஏழை மக்களுக்கான தலைவன் யார். எல்லாவற்றையும் தாண்டி புரட்சி தலைவி அம்மா தான் மொத்த நம்பிக்கையும் யாரின் மீது வைத்தார்கள், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அன்பு சகோதர சகோதரிகளே, இது சாதாரண ஒரு தேர்தலா நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் நினைக்காதீங்க. தமிழகத்தினுடைய அரசியலை நீங்கள் மாற்றி எழுதுகின்றீர்கள் ராமநாதபுரத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்பதை நீங்கள் அன்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன் அன்பு சகோதர சகோதரி.